எப்பா பாத்துப்பா, பொறுமையா சாப்பிடுக்கியா. மீன் முள்ளு தொண்டையில சிக்கி கொடுப்பது. சரிப்பா சரிப்பா, ரொம்ப நாள் கழிச்சு மீன் குழம்பு சாப்பிட்றேன்னா அதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல பாத்தியா. என்ன காலங்கத்துல இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருக்கியா?
அது அங்கிள், இப்போ மழை வந்து எல்லா ஊர்லயும் ஏரி குளம் எல்லாம் நிரம்பி ஓடிட்டு கிடக்கலாம். எங்க ஊர் ஏரியில பிடிச்சி தூண்டில் போட்டு பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான மீன், கெண்டை மீன் நல்லா ஒரு பெரிய 2 சைஸ் 2 கிலோ போல வந்துச்சா. ஒரு 50-100 கொடுத்தாலே போதும். எங்க ஊர் பயல்கள் வந்து அப்படியே கொடுத்துருவாவோ. அந்த மீனை தான் வாங்கி ஆச்சி பாதியை பொரிச்சுட்டு பாதியை வந்து குழம்பு வச்சிருக்கி.
ஆமாங்க தம்பி, நல்ல பெரிய சைஸ் மீனாக்கா. சரி, அதே அந்த மீன் குழம்பு கடந்துச்சு, மாவாட்டி போடல. இட்லிக்கு மீன் குழம்பு நல்லா தான் கிடக்கும். ஆனா மாவாட்டி போடாதனாலே சரி காலையில மத்தியானம் சேர்த்து சோறே பொங்கி விடுமேனே சோத்தை பொங்கி விட்டு அந்த மீன் துண்டத்தையும் வறுத்து வச்சிருக்கேன். நேற்று வச்சு மீன் குழம்பு தான் பார்த்து கொடுக்காது.
நினைச்சேன் நேத்து வச்சு மீன் குழம்பு மீன்ல மசாலால ஊறி கிடக்கும், நல்ல மனமாவும் இருக்கு, ருசியாவும் இருக்கு. நல்ல மண் சட்டியில வச்சிருப்பீங்களோ, வாசனையா இருக்கு.
ஆமா ஆமா, நமக்கு இந்த மீன் குழம்பு கறி குழம்புலாம் மண் சட்டியில வச்சது கம கமன்னு இருக்கும். கையில மசாலா அரைச்சு போட்டத்தியா நமக்கு சாப்பிட்ட மாதிரி பிடிக்கும்.
அப்படியே எங்க அம்மா கையால சாப்பிட்ட மாதிரி கிடக்கு. பல்ல வச்சதுக்கு அப்புறமாட்டிக்கு மீன் குழம்பு நல்லா ருசியாவும் இருக்கு, மனமாவும் இருக்கு பாத்துங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐஸ் பொட்டில அரைக்காத, ஃப்ரெஷ்ஷான மீன், அதனால தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். மசாலாவில் நல்லா ஊறி கிடக்கு, மீன் சாப்பிடவும் நல்லா இருக்கும். சாப்பிடுறது சம்மந்தி இன்னும் ஒரு 2 மீன் போல வச்சு கொடுங்க.
சாப்பிட்டு வச்சுக்கிறேன்.
ஐயோ பாவம், இது மனுஷனை பார்த்தா பாவமான கிடக்கு. பல வருஷமா சோறு தண்ணியே இல்லாம சொங்கி போய் கிடக்கு மயில கிடக்கு. இப்படி அள்ளி போட்டு சாப்பிடாரு, என்ன கவலையும் அவருக்கு.
என்னப்பா காலங்கத்துல கிளம்பி இருக்கீங்க? ஏதாச்சும் வேலையா வந்தீங்களா இல்ல சும்மா வந்தீங்களா? எந்த வேலையும் இல்லாம சும்மா தான் கிடைக்கும். சரி வளர்க்க வேலையில எப்படி போயிருக்குன்னு ஒரு எட்டு பாத்துட்டு போல வந்தேன். அது மட்டும் இல்லப்பா, உங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போலாம் தான் வந்தேன். எப்பா எத்தனை மணி சொல்லிருக்கேன், நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிருக்கல, மறுபடியும் அதே பேச வந்திருக்கீங்க. இருப்பா, அவசரப்படாதே. முன்னியாட்டம் உங்க அம்மா அங்க கடந்தா பா. சரி சரிப்பா, முன்னியாட்டியே அந்த ராட்சசி அங்க கடந்தா, இப்ப அவ இல்ல. நான் அவளை அடிச்சு ஊரை விட்டு அனுப்பிட்டேன் பாத்திக்க. இப்ப அவ அந்த ஊர்லயே இல்ல.
என்ன அங்கிள் சொல்றீங்க?
ஆமாமா, எப்ப செத்த மாதிரி நடிச்சு நாடகம் போட்டாலும் அன்னைக்கே அவளுக்கு அந்த வீட்டுல இடையில ஆகி போச்சுல்ல, அப்பவே துரத்தி அடிச்சாச்சு. அப்படி இருந்தா இன்னொருத்த வீட்டுல இருந்தா சும்மா விடுவனா? அங்கேயே போய் சண்டை பிடிச்சி ஒரு வழியா அவளை ஊட்ட விட்டு அனுப்பிச்சாச்சுல்ல. அந்த ஊரை விட்டு இப்ப ஓடி போயிட்டோம்ல. இப்ப எங்க போய் தொலைஞ்சானே யாருக்குமே தெரியாது. நிம்மதியா இருக்கேன்.
ஏன் சம்மதி சம்மதமா வீட்டு விட்டு அடிச்சு விட்டு நீ ஒத்தையில கிடக்கி அந்த வீட்டுல?
எனக்கு என்ன பையன் பேயோ பிசாசா? இவ்வளவு பெரிய பேய் பிசாசு கூடவே குடும்பம் நடத்திட்டேன். இதுக்கப்புறம் என்ன பேய் பிசாசு அந்த வீட்டுக்கு வரப்போது? சின்ன புலி வந்தா கூட தைரியமா இருப்பனாக்கா. உன் அம்மா கறி இப்ப அந்த வீட்டுல இல்லப்பா. நீ நினைக்கிற மாதிரி இப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. இதுக்கு முன்னாடி அவ கடந்தா, அதனாலதான் அந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க. இப்பதான் அவ இல்லல்ல, நான் மட்டும் தானே கிடக்கேன். நீங்க ரெண்டு பேரும் அங்க வந்துட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா கிடக்கும்ல. உங்களை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு பாத்துக்க. வேணும்னா அதுக்கு நீங்க இங்க வந்து இருக்கலாம்ல. நீங்க எதுக்கு அங்க ஒத்தையில இருக்கீங்க? எங்க கூட ஒன்னா இங்க இருந்தலாம்ல. என்னடா பேசுற? நம்ம வீடு அங்க கிடக்கல. நான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஊருல அது. அதை விட்டுவிட்டு வர சொல்றியாடா? என்னால முடியாது பாத்துக்க.
ஆமா மாப்பிள்ளை தம்பி, நான் இங்க இருந்து அங்க வந்து கொஞ்ச நாள் இருந்தேன். அதுக்கே என் ஞாபகம் ஊரே இங்கே தான் கடந்துச்சு. என்னதான் இருந்தாலும் சொந்த ஊரு சொந்த ஊரை விட்டுவிட்டு இன்னொரு இடத்துக்குலாம் போக முடியாது. எம்பிட்டு வசதி சௌகரியம் கடந்தாலும் நம்ம வீடு நம்ம வீடு தான் கிடக்கு பாத்துங்க. அடுத்த வீட்டுல போய் தங்கினோம்னா நமக்கு ஆயிடுச்சுக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கு செய்யும்.
அது மட்டும் இல்லப்பா, என் மருமகளோட வளகாப்பு அந்த வீட்டுல நடக்கணும்னு நான் ஆசைப்படுத்தேன். நீங்க ரெண்டு பேரும் அங்க வந்து இருக்க, என் மருமகளோட வளகாப்பு நல்ல சாமிக்காம நடத்துவோம். இப்ப எந்த ஒரு தொல்லையும் பிரச்சனையும் கிடையாதுல்ல. அது இல்லப்பா, இன்னைக்கு வீட்டு விட்டு வேணா ஊரை விட்டு வேணா போயிருக்கலாம். ஆனா நாளைக்கு மறுபடியும் வந்து அங்க பிரச்சனை பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் சொல்லுங்க பாப்பா. அப்படியே பிரச்சனை பண்ணாலும் நான் பாத்துக்கிட்டு சும்மாவா இருப்பேன்? இனிமேட்டு அவ ஜென்மத்துக்கு அந்த ஊர் பக்கம் வரவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்கா. நம்புப்பா. இல்லப்பா, அவங்க சொல்ற பியாச்சு எதுவுமே உண்மையான கிடையாது. இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு. குடிக்காரன் பேச்சு விடிஞ்சதான் போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களோட பேச்சு அந்த நிமிஷமே காணாம போச்சு. எனக்கு என்னமோ இது சரியா வர மாதிரி தெரியலப்பா. அந்த ஊருக்கு அந்த வீடுக்கு எனக்கு வெறுத்து போச்சு. மனுஷனுக்கு மனசு ரொம்ப மோசமா போயிடுச்சு. நான் அதனால அங்கதான் வரமாட்டேன். என்னை மன்னிச்சிருக்கேன். கேட்டா அப்படி சொல்ற, நான் தான் கிடக்கும்ல வாகுட்டா. எம்மாடி மருமகளே, நீ அது சொல்லுமா.
மன்னிச்சிடுங்க அங்கிள், உங்க மாமன் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் என் முடிவும் கூட. இந்த பாருங்க, இங்கே இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. இருந்தாலும் அவர்லாம் அங்க வரமாட்டேன்னு சொல்றாரு. நான் என்ன செய்யறது சொல்லுங்க.
ஆமாப்பா, இன்னைக்கு போனவங்க நாளைக்கு வந்தாலும் வருவாங்க. வந்துட்டு இது யா வீடு யா வாசலு, நீங்க இங்க இருந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்கு? இது என்னமோ சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க இங்கே இருக்க எங்க கூட. நாங்க ஒன்றும் வேண்டாம்னு சொல்லலையே. சரிப்பா, இதுக்கு மேல ஓவர் இருப்போம். ஆனா என் மருமகளோட வளகாப்பாச்சு அங்க வைக்கலாம்ல. அது எதுவா இருந்தாலும் யோசனை பண்ணி தான் முடிவு எடுக்க முடியும். எடுத்த கவுத்துன்னு எதுவும் பண்ண முடியாதுல்ல. நான் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வரேன், அதுக்கப்புறம் பேசிக்கிடுவோம். நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க. அங்க எந்த வேலை வெட்டி இல்லாம சும்மா தானே இருக்கீங்கன்னு சொன்னீங்க, அதனால இங்கனே இருக்க. நான் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வந்து உங்ககிட்ட பேசுறேன். சரிப்பா, நல்லா யோசனை பண்ணி முடிவு சொல்லு. சரி சின்ன பொண்ணு, ஆச்சியில போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரிங்க.
தமந்தி மாப்பிள்ளை தான் சொல்லியிருக்காவளா, சாயங்காலம் வந்து பேசிக்கிறேனே, சாப்பிடுங்க நீங்க.
ஆ சரிங்க சம்மதிமா.
ஏட்டி பேட்டி.
என்ன ஆச்சு?
ஏட்டி, இந்த மனுஷனை பார்த்தா பாவமாக கிடக்குடி. அவர் தான் ஐம்பது தூரம் எடுத்து சொல்றாங்களா, அந்த பொம்பளைக்கு அங்கே இல்லை எங்கன்னா போயிட்டாவனே, அவளும் திரும்பி வரமாட்டேன்னு சொல்லுதாரு. அப்புறம் என்ன டீ பச்சா உன் புருஷனை கூட்டுக்கிட்டு அங்கே போய் இரு.
ஏன் நாங்க இங்க இருக்கிறது உனக்கு பாரமா இருக்கோ?
கேட்டி பைத்து காய்ச்சி புரிய மாதிரி பேசாத. இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு பிறந்த வீடு புகுந்த வீடு ரெண்டு வீடு கிடக்கல.
என் புருஷன் எங்க கிடக்காரோ அதுதான் என் வீடு.
சதாட்டியா, இது ஓ வீடு தான், ஓ சொந்த வீடு தான், யாரும் சொந்தம் கொண்டாட வரல. இந்த மாதிரி நான் சொல்ல வத முழுசா கேளு. உன் மாமனார் அங்கே ஒத்தியில கிடக்காரு. நாளை பிள்ளை அவருக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகி போச்சு. அட திடீர்னு மண்டையவோ போட்டாரு வச்சுக்க.
ஆச்சி.
அடியா என்ன நெசத்தான்னு சொல்ற? யாருக்கு எப்ப நேரம் வரும்னு தெரியாது டி. தனியாகிறாரு மனுஷன். இப்ப வாரு பாரு, பொண்டாட்டி வாரி இல்ல கிடந்தாலும் புள்ளி எங்க கிடந்தா அந்த மனுஷன் நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் மாட்டிக்கு யாருக்கு என்ன தெரியும் சொல்லு பாப்பா. ஏற்கனவே அவருக்கு ஆடுல ஆபரேஷன் பண்ணி கிடக்கு, அது தெரியும்ல. திடீர்னு அவருக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சு என்னடி பண்ணுது? நீங்களா அவரு கூட இருந்தீங்களா? அவருக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா கிடக்கும். ஒண்ணுமே இல்லாத வீட்டுல உட்காந்துக்கிட்டு விட்டதை பார்த்துட்டு வெறுக்க வெறுக்க இருக்கும் பாத்துக்க.
உங்க தாத்தன் செத்ததுக்கு அப்புறம் உன்னைய வளர்க்கறதுலே என் வாழ்க்கை போயிட்டு கிடந்துச்சு. நீ ஏன் கல்யாணம் ஆகி உன் புடிச்சு விட்டு போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல ஒருத்தியில உட்காந்துக்கிட்டு ஒரு வேளை சோறு ஆக்கிறதுக்கு கூட சோம்பேறித்தனமா இருக்கும் பாத்தியா. ஏதாவது கஞ்சி கிஞ்சி காய்ச்சி கரைச்சி குடிச்சுப்புட்டு கவுந்தாச்சி பார்த்து கிடப்பேன். பல நாள் எப்படிடா நேரம் போவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உட்காந்து பார்த்துட்டு கிடப்பேன். ரோட்டையே பார்த்துக்கோ. அந்த அளவுக்கு நான் ஒண்டியா உட்காந்துக்கிட்டு இருந்த அந்த வியாதனை எனக்கு தெரியும். அதனாலதான் சொல்லுறேன். அந்த மனுஷனும் மனசுக்குள்ளே வச்சிருக்காவளா. அவர் தான் மனசு இறங்கி வந்து கூப்பிடாருல, வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்னு. உன் புடிச்சுக்கிட்டே பேசி உன் புருஷனை கூப்பிட்டு அங்க போய் இரு, உன் மாமனார் கூட இருக்கிற வழியா பாரு. வயசான காலத்துல அந்த மனுஷனுக்கு இனிமேட்டு உங்களை விட்டா வேற யார் துணை சொல்லி பார்ப்போம். ஒரே ஒரு வாழ்க்கை துணையா இருந்தது அந்த பொம்பளை. அந்த பொம்பளை வாழ்க்கை துணையா இல்லை, வெளியா தான் கிடந்துச்சு. வீட்டு விட்டா அதான் போயிடுச்சு இல்ல. இனிமேட்டாச்சு அவருக்கு நீங்க தான் கூட இருந்து கூட எல்லாம் வேணுன்றதெல்லாம் பார்த்து செய்யணும். என்ன நான் சொல்றது புரியுதாட்டியா?
சரியாச்சி, நான் அவர் வேலை விட்டு வந்த உடனே பேசுறேன்.
வரட்ட வரட்டும், இன்னைக்கு அடிக்கிற ஒவ்வொரு அடியும் சும்மா இடி மாதிரி இறங்கணும். மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆக்கணும். அவ இடி பிளம்பிருக்கே இருக்கிற இடமே தெரியாம போயிடணும். ஆத்த கதிக்கிட்டு இப்படி ஒரு வேலையை கடந்தாலோ என் தங்க கம்பளை கவரிங் கம்பளை மாத்தி வச்சிருக்கா. எம்பிட்டு கொழுப்பு அவளுக்கு. அவ கையை காலை உடைக்காம விட மாட்டேன்.
எம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அடே உலகா, இன்னைக்கு உன் தங்கச்சியை உண்டு என்ன பண்ண மாட்டா. எவ்வளவு திமிருந்த இப்படி ஒரு வேலையை பார்த்திருப்பா அவளை.
ஏம்மா நீயா இது? எனக்கே பார்க்கறதுக்கு பயமா இருக்கு. கொலை வரையில இருக்க போல இருக்கே, கொல்லாம விட மாட்டியோ?
ஆமாம்டா, கொலை வழி தான் கிடக்க. மவள் கூட மாக்க மாட்டேன். இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன் பாத்தியா. எனக்கு ஏன் கம்பளம் வேணே வேணும். சின்ன வயசுல பள்ளிக்கூடம் படிக்கும்போது 5 10ன்னு திருடிட்டு கிடப்பா. அப்ப எல்லாம் நானும் உங்க அப்பனும் பேசாம அமைதியா விட்டுருவோம். சரி பிள்ளை ஏதோ வாங்கி திங்கிறதுக்கு ஆசைப்படுது, அதனாலதான் அங்கேயும் இங்கேயும் காசு களவாடிட்டு கிடக்குன்னு. ஆனா இப்போ சின்ன சின்னதா பண்ணிவிட்டு இப்போ எவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிருக்க பத்தியா. அதுவும் ஏக்கடியே பண்ணிருக்கா. எவ்வளவு திமிரு இருக்கா அவளுக்கு. ஏன் தங்க கம்பளை வாங்கிக்கிட்டு கவரிங் கம்பளை கொடுத்துட்டு போயிருக்காளே. அப்படி இருக்கும்போது அவளை கொல்லாம என்ன செய்ய சொல்றேன்?
ஆமா, இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரச்சனை? எல்லாம் நீ கொடுத்த செல்லம் தானே. அவளுக்கு இந்த புத்திய எங்கிருந்து வந்துச்சுன்னு உனக்கே நல்லா தெரியும். வரும்போது போகும்போதெல்லாம் எங்களுக்கு தெரியாம வீட்டுல இருக்கிறத மூட்டை கட்டி நீ தானே கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருந்த. இப்ப பாத்தில அந்த புத்தி இப்ப அவளுக்கும் வந்திருக்கு.
ஏண்டா உன் சம்சாரம் ஊருக்கு போனா அங்க அப்பனா ஆத்தால வீட்டுல இருக்கிறதுல மூட்டை கட்டி கொடுத்து விட்றாங்களா? அதே மாதிரிங்க ஏன் மாவ இங்க வந்தா இங்க இருக்கிறத ஏதோ என்னால முடிஞ்சதை கொடுத்து அனுப்புனேன். மக போற இடத்துல நல்லபடியா பொழைக்கட்டும், அவ பாவ பணத்துக்கு என்ன பண்ணுதாலோ பாவம் அப்படி இப்படின்னு நினைச்சு குடிக்க. ஆனா அவ இப்படி ஒரு கேலி வேலை பார்த்து வச்சிருக்காளே.
என்னமோ உன் இஷ்டம், உன் விருப்பம் போல பண்ணு.
ஒரு இடத்த வாங்கி போடணும்னு நான் கூட இப்படி நல்லா ஆசைப்பட்டது இல்லை. ராணி வந்து சொன்ன உடனே எனக்கும் மனசுல ஆசை பொத்துக்கிட்டு வந்துச்சு. பரவாயில்ல, நம்மளும் ஏதாச்சும் ஒரு இடத்த வாங்கி போட்டு ஏதாவது சொத்து சொகை சேர்க்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஆகி போச்சாடா, என்ன பண்ணது தெரியலையே. இப்ப அங்கே எங்கேயும் கடனே வாங்கினாலும் அந்த இடத்த வாங்க முடியாது போல. வேற ஒருத்தருக்கு கை மாத்தி போயிடுச்சு. இதுக்கப்புறம் இது விட்டா இந்த ஊர்ல வேற எங்க இடம் இருக்கு சொல்லு பாப்போம். வெளி ஊர்ல இடம் வாங்குற அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு வசதியும் இல்லை. அங்கெல்லாம் வாங்கணும்னா இன்னும் மேற்கொண்டு பணம் வேற எக்ஸ்ட்ராவா செலவாகும். ஏதோ உள்ளூர்ல வாங்கணும்னா அடிச்சு பிடிச்சி கொஞ்சம் கம்மியா செலவாகும்னு பாத்தி கடைசியில இப்படி ஆயிப்போச்சேடா.
சரி விடுமா, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான். யாருக்கு கிடைக்கணும் இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். என்ன செய்யறது, நமக்கு அந்த இடம் கிடைக்க கூடாதுன்னு இருக்கு போல. விட்டுட்டு வேலை பாரு. இது இல்லைன்னா இன்னொன்னு நமக்குன்னு ஒரு வழி பறை பொறக்காமலே போவான். புலம்புறதை விட்டுட்டு போய் வேலையை பாரு போவாமா.
எனக்கு சொந்தமான வட்டி பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கே ஆட்டம் காட்டிட்டு கிடக்க. ஏன் ஒரு வேலைக்காரி மாதிரி என்னை எல்லா வேலையும் வாங்கிட்டு கிடக்கலாம். உன்னை நான் சும்மா விட மாட்டேன். முள்ள முள்ளால எடுக்கணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பணத்தை பணத்தால எடுக்க முடியலனாலும் உன் நகை கிடக்குல்ல, கல்யாணத்துக்கு போட்ட நகையை இந்த பீரோக்குள்ள தானே வச்சிருக்கேன். அதை ஆட்டையை போட்டு அதை வித்து அதை காசாக்கி அதை வட்டி கொடுத்து அதை 3 மடங்கு பெருசாக்க போறேன். இவ்வளவு நாளா என்னைய போட்டு பாடா படுத்தினதுக்கு உன்னைய பழி வாங்கியே தீரணும். அதுக்கு உன் நகையை தான் எடுக்கணும். ஆனா இந்த பீரோ சாவியை எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே. எத்தனை படத்துல பார்த்துருப்போம், ஏர்பினை போட்டு கதவை போட்டு திறந்தோம்னா டக்குன்னு திறந்துடணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஏர்பினை போட்டு திறப்போம். ஐ என்ன என்ன ஐ தகலோ சரோஜாவின் பீரோவிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், நகையும் பணையும் இங்கே கிடைத்து விடும். பரவாயில்லை, என் பணம் இந்த பீரோக்குள்ள இல்லைனாலும் அவ கல்யாணத்துக்கு போட்டு வந்த நகையெல்லாம் இங்கே தான் கிடக்கு. என்ன எடுக்கலாம், இது எடுக்கலாமா அது எடுக்கலாமான்னு தெரியலையே. நெக்லஸ் எடுப்போமா? ஐயோ வேணாம் வேணாம், பெருசா எடுத்தோம்னா சீக்கிரமா கண்டுபிடிச்சிரும். சிறுசா எடுத்தோம்னாதே கண்டுபிடிக்க ரொம்ப நாள் ஆகும். பரவாயில்ல, அவங்க ஆத்தா வீட்டுல இருந்து போட்டு வந்த நகையெல்லாம் நல்லா கிடக்கு. நமக்குன்னு ஒரு நகையும் இல்லை. இதுல இருந்து ஒவ்வொன்றா எடுத்து நாம போட்டுக்க வேண்டியதா. மொத்தமா எடுத்தோம்னா அதுக்கப்புறம் மொத்தமா நம்ம மாட்டிக்க வேண்டியதா. அப்பப்போ ஒவ்வொன்றா எடுத்துக்கிடுவோம். அப்பதான் யாருக்கும் நம்ம மேல சந்தேகம் வராது. இந்த நகையை கொண்டு போய் நம்ம வீட்டுல மறைச்சு வச்சுப்போம். உடனே இந்த நகையை கொண்டு போய் பணத்தா மாட்டிடணும். அந்த வட்டிக்கு இந்த குட்டி தான் கரெக்டா இருக்கும். வெளியே போன வீட்டுக்கு வரதுக்குள்ளார இந்த நகையை நாம வீட்டுக்குள்ள கொண்டு போய் மறைச்சிருவோம்.